கணவனின் ரகசியம் அறிந்த மனைவி ஒருத்தி கடல் தாண்டிய கணவனுக்காக கடிதம் ஒன்று எழுதுகிறாள். அன்பான கணவனே, உங்கள் ரகசிய காதலி எப்படி இருக்கிறாள்? விடயம் அறிந்து ஊரறிய கையொப்பமிட்டு கைப்படித்த உண்மையான மனைவி கேட்டதாக கூறுங்கள். எனக்கான நேரங்கள் ஒதுக்கப்படவில்லை. என்னை ஒதுக்குவதற்காக வழமைக்கு மாறான காரணங்களை அதிகமாக கூறினீர்கள். பேசும் நிமிடங்கள் குறைந்தது. நலம் விசாரிக்கும் வார்த்தைகள் குறைந்தது. அப்போதும் தெரியவில்லை நான் ஏமாற்றப்படுகிறேன் என்று. உண்மையை ஆதாரத்தோடு நான் கேட்கும் போது உங்கள் ரகசிய காதலுக்கு நீங்கள் பல காரணங்கள் கூறலாம். உங்களை நியாயப்படுத்த என்னை தவறாக கூறி உங்கள் பொழுதுபோக்கு காதலையும் நியாயம் என்று கூறலாம். நீங்கள் செய்ததை நான் செய்தால் எப்படி வலிக்கும் என்று நினைத்து பாருங்கள். இது என்னால் முடியாத காரியமில்லை. பழிக்கு பழி தீர்க்க நான் நினைத்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு கணம் நினைத்து பாருங்கள். இந்த இதயம் உங்கள் இதயத்தை போன்றதல்ல. ஒரே நேரத்தில் பலரை நினைக்காது. ரகசியம் ரகசியமாகவே போகுமென்றுதானே இந்த குடும்பத்தை மறந்து காதலித்தீர்கள். தயவு செய்து தவறை நியாயம் சொல்லி என்னை காயப்படுத்த வேண்டாம். உங்களுக்காக ஒருத்தி காத்து கொண்டிருக்கிறாள் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த எண்ணத்திலிருந்து நீங்கள் மீளவில்லை என்றால் அந்த வலியை உங்களுக்கு பரிசாக அளிக்க நானும் ஆயத்தமாகிறேன்.